வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் நலமாக இருக்க இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்று ஒரு ஜோதிட ரீதியான தகவல். இப்பொழுதெல்லாம் அது அநேக பேர் மேல் கல்விக்காக வெளிநாடு செல்லுகிறார்கள். துவக்க கல்வி முதல் மேல்நிலை கல்வி வரையிலும் அவரவர் சொந்த ஊரிலே வீடுகளுக்கு அருகாமையிலே உள்ள பள்ளிகளிலே கல்வி பயில்கின்றார்கள். உயர்கல்விக்காக வேண்டி மேல்நிலை மேல் கல்விக்காக வேண்டி வெளி ஊர் சென்று பயில்கிறார்கள். ஆனால் சில பேருக்கு மேல்நிலை கல்வி உயர்கல்விக்காக வேண்டி வெளிநாடு சென்று கல்வி பயில்வதும் உண்டு. இப்பொழுதெல்லாம் அடிக்கடி நிகழ்கின்றது. அநேகம் பேருக்கு உயர்கல்விக்காக மேல் கல்விக்காக வெளிநாடு செல்ல சென்று கல்வி பயிலக்கூடிய அமைப்பு அநேகம் பேருக்கு இப்பொழுது இருக்கின்றது. ஒரு ஜாதகத்திலே உயர்கல்வி, மேல்நிலை கல்வி, ஆராய்ச்சி கல்வி, அறிவு சார்ந்த உயர்கல்வி என்ற கல்வியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம். ஒன்பதாம் இடம் என்பது தொலைதூர பயணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். ஆகவே மேல்நிலை கல்வி, ஆராய்ச்சி கல்வி என்ற உயர் தர கல்வி பயில்வதற்காக தொலைதூரம் சென்று பயில வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தக்கூடியது அந்த லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துக்குரியவனும் ஒன்பதாம் இடத்துக்குரியவனும் அயல்நாடு பயணம் என்ற ஸ்தானமாகிய பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியும் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியும் ஒன்று சேர்ந்து பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு தொலைதூர கல்வி பயில வாய்ப்புகள் உண்டு என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகின்றது. அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவானும் ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாகிய குரு பகவானும் ஒன்று சேர்ந்து அந்த மேஷம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு தொலைதூர கல்வி, அயல்நாட்டு கல்வி பயில வாய்ப்புகள் உண்டு. அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவானும் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானும் ஒன்றாக சேர்ந்து, புதனும் சனியும் ஒன்றாக சேர்ந்து அந்த ரிஷபம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அயல்நாட்டு கல்வி பயில வாய்ப்புகள் உண்டு.
அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவானும் ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானும் ஒன்றாக சேர்ந்து சுக்கிரனும் சனியும் ஒன்று சேர்ந்து அந்த மிதுனம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அயல்நாட்டு கல்வி பயில வாய்ப்புகள் உண்டு. அயல்நாடு சென்று கல்வி பயில வாய்ப்புகள் உண்டு. அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவானும் ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாகிய குரு பகவானும் ஒன்றாக சேர்ந்து செவ்வாயும் குருவும் ஒன்று சேர்ந்து கடகம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அயல்நாடு சென்று கல்வி பயில வாய்ப்புகள் உண்டு. அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாகிய குரு பகவானும் ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவானும் ஒன்றாக சேர்ந்து குருவும் செவ்வாயும் ஒன்று சேர்ந்து அந்த சிம்மம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அயல்நாடு சென்று கல்வி பயில வாய்ப்புகள் உண்டு. அதுபோக அதுபோல கல்வி கன்னி லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானும் ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவானும் ஒன்றாக சேர்ந்து சனியும் சுக்கிரனும் ஒன்று சேர்ந்து அந்த கன்னி லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அயல்நாடு சென்று கல்வி பயில வாய்ப்புகள் உண்டு. அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானும் ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாகிய புத பகவானும் ஒன்றாக சேர்ந்து சனியும் புதனும் ஒன்று சேர்ந்து அந்த துலாம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அயல்நாடு சென்று கல்வி பயில வாய்ப்புகள் உண்டு. அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாகிய குரு பகவானும் ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவானும் ஒன்றாக சேர்ந்து குருவும் சந்திரனும் ஒன்று சேர்ந்து அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அயல்நாடு சென்று கல்வி பயில வாய்ப்புகள் உண்டு. அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவானும் ஒன்பதாம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவானும் ஒன்றாக சேர்ந்து செவ்வாயும் சூரியனும் ஒன்று சேர்ந்து அந்த தனுசு லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வெளிநாடு சென்று கல்வி பயில வாய்ப்புகள் உண்டு. அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே ஐந்தாம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவானும் ஒன்பதாம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவானும் ஒன்றாக சேர்ந்து சுக்கிரனும் புதனும் ஒன்று சேர்ந்து அந்த மகரம் லக்னத்திற்கு பன்னெண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வெளிநாடு சென்று கல்வி பயில வாய்ப்புகள் உண்டு. அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே ஐந்தாம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியா அதிபதியாகிய புத பகவானும் ஒன்பதாம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவானும் ஒன்றாக சேர்ந்து புதனும் சுக்கிரனும் ஒன்று சேர்ந்து அந்த கும்பம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வெளிநாடு சென்று கல்வி பயில வாய்ப்புகள் உண்டு. கும்பம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே புதனும் சுக்கிரனும் இருந்தால் வெளிநாடு சென்று கல்வி பயில வாய்ப்புகள் உண்டு. அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் கடகம். அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான். அந்த மீனம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் விருச்சிகம். அந்த விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஆகவே அந்த மீனம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவானும் ஒன்பதாம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவானும் சந்திரனும் செவ்வாயும் ஒன்று சேர்ந்து மீனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த மீனம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் மீனம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே சந்திரனும் செவ்வாயும் ஒன்று சேர்ந்திருந்தால் அவ்வாறு பிறந்த மீனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு வெளிநாடு சென்று கல்வி பயில வாய்ப்புகள் உண்டு. மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே சந்திரனும் செவ்வாயும் ஒன்று சேர்ந்திருந்தால் அவர்களுக்கு வெளிநாடு சென்று கல்வி பயில வாய்ப்புகள் உண்டு. இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துக்குரியவனும் ஒன்பதாம் இடத்துக்குரியவனும் ஒன்று சேர்ந்து லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வெளிநாடு சென்று கல்வி பயில வாய்ப்புகள் உண்டு என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.